ஹாய் பட்டூஸ், இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு மிக்சர் கிரைண்டர் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடியது, மல்டி ஃபங்க்ஷனல் ஒரு மிக்சர் க்ரஷர், அதுதான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது வந்து எப்படி இருக்குது, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது மிக்சி மாதிரி ஒரு கிரைண்டர் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதில் எடுத்தாச்சு. இதுதான் அந்த மிக்சர் கிரைண்டர். நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, வெட் கிரைண்டர் இல்லை. வாழைப்பழத்தோல், ஆரஞ்சு தோல், சாத்துக்குடி தோல் இதெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் வந்து நான் வந்து அரைச்சிக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கிற கிரைண்டர் மிஷின் இது. பாருங்கள், இதுக்குள்ளே வந்து ஒரு ஜல்லடை கொடுத்துருக்குறாங்க சலிச்சு எடுக்கிறதுக்கு. பிளேடு வந்து ஹெவியான பிளேடு. இது பார்த்திங்கன்னா எல்லா பொருளையுமே போட்டோன்னே நம்ம வந்து ஜல்லடையே இல்லாமல் நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம், சலிக்கவே தேவையில்லை. அந்தளவுக்கு ஃபைன் பவுடர் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சல்லிக்கல்லை போட்டால் கூட அரைச்சிருன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்மள்ட்ட இருக்கிற நான் வந்து மாதுளை பழத்தோல், ஆரஞ்சு பழத்தோல், சாத்துக்குடி தோல், லெமன் தோல் இது எல்லாத்தையும் வந்து நான் வந்து காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதெல்லாம் என்னால் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க முடியல, அதுக்காக தான் இந்த கிரைண்டர் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் டெய்லி வந்து நம்ம இவ்வளோ வாழைப்பழம் உரிப்போம், அதனுடைய தோலை வந்து நான் வந்து காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செடிக்கு வந்து நல்லா உரமாக இருக்கும், பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது இந்த வாழைப்பழத்தோலில். செடிக்கு வந்து நம்ம உரமாக வந்து யூஸ் பண்ணலாம். காட்டுக்கு, தென்னை மரத்துக்கு, எல்லா வகையான செடிகளுக்குமே வந்து நம்ம வந்து இது வந்து உரமாக யூஸ் பண்ணலாம். காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இது எல்லாம் அரைக்கிறதுக்காக தான் இந்த மிக்சர் கிரைண்டர் இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு மங்களகரமாக இருக்கட்டுன்னு இந்த விரலி மஞ்சளை தான் நான் வந்து இன்னைக்கு வந்து போட்டு அரைக்க போகிறேன். விரலி மஞ்சள் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஹார்டஸ்டான பொருளாக இருக்குன்னு பாருங்க, கையிலேயே உடைக்க முடியல. தான் அப்பா இந்த மஞ்சளை வந்து நம்ம எப்படி பவுடரா பண்ணி வச்சிருக்குதுன்னு காமிக்கலாம். ரெண்டு பக்கம் இருக்குது. இந்த ரெண்டையும் இப்படி ஓப்பன் பண்ணி இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இப்படி அமுத்தி விட்டோம்னா இது டைட் ஆயிரும். வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பிளக்கு வந்து தனியாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து அதை வந்து ஒயரில் ஜாயின் பண்ணியாச்சு சுவிட்ச் பாக்ஸில். இதை வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கிறது இந்த ஒயரை. இப்போ நம்ம வந்து இது அரைக்க அரைக்க இந்த மாதிரி இப்படி இப்படி ஒரு ரெண்டு தடவை பண்ணோம்னா எல்லாமே அரைச்சிரும். அது லூஸ் பண்ணுறதுக்காக இங்கே சைடில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் டைட் பண்ணிட்டோம்னா அது அப்படியே நேராக ஸ்ட்ரைட்டாக நின்றுக்கும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதில் வந்து டைமர் செட் பண்ணிக்கணும். நம்ம வந்து 1 மினிட்டு 5 மினிட் வரைக்கும் இருக்குது. நம்ம வந்து அவ்வளவே தேவையில்லை, 1 மினிட் வரைக்கும் போதும். அப்போ வந்து நல்லா அரைச்சிருவோம்.
இன்னொரு தடவை ஒரு நிமிஷம் அதே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுங்க, எவ்வளோ அரைச்சிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் வீடியோ ஆன் ஆஃப் பண்ணாமே தான் வச்சுருந்தேன். டைம் கம்மியாக தான் வச்சுருக்கும் போல். அப்பா செம புகை பறந்துட்டு அப்படியே மஞ்சள் மணந்துட்டு நம்மளுக்கு வந்து பியூரான மஞ்சள் கிடைச்சிருச்சு. பாருங்க எவ்வளோ ஃபைனாக வந்து அரைச்சிருக்குன்னு
அது ஸ்பூன் எடுத்துட்டு வா, ஸ்பூன் எடுத்துட்டு வா. வெள்ளிக்கிழமை
பாருங்க. நல்லா நைஸாக பவுட்ராக அரைச்சிருச்சு. போட்டது நிமிஷத்துக்குள்ளேயே பாருங்க எப்படி அரைச்சிருச்சுன்னு. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான மிஷின் தான். ஆனால் என்ன, இதுக்கு கேரண்டி வாரண்டி எல்லாம் கிடையாது. இது வந்து சைனா மாடலு, அதனால் இதுக்கு கேரண்டி வாரண்டி கிடையாது.
அசம்பிள்
நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு லைஃப் வரும்னு சொன்னாங்க. ரொம்ப ரஃப் யூஸ் போட்டு அடிக்க முடியாது.
அரைக்கணுங்களா? நைஸாக அரைச்சிருச்சு.
இப்போ பாருங்க, ஃபைன் பவுடராக நம்மளுக்கு கிடச்சிருச்சு. எதை வேணாலும் போட்டு அரைக்கலாம்னு சொன்னாங்க. ஜல்லிக்கல்ல கூட போட்டு அரைச்சா கூட உங்களுக்கு பவுடராக கிடச்சிரும்னு சொன்னாங்க. என்னுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 15,500 ரூபா. இதை பாருங்க, மல்டி ஃபங்க்ஷனல் க்ரஷர். இப்போ வந்து இது வந்து 1/2 kg, இது 1 kg, இது 2 kg, இது 3 kg வரைக்கும் இருக்குது. நம்ம வாங்கியிருக்கிறது இந்த 1 kg. வந்து இது வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு தான் நான் போய் இந்த மாதிரி வாங்கணும்னு வாங்கினேன். மற்றது எல்லாமே வந்து நம்ம வந்து இல்லாட்டி பெரிய மிஷினாக தான் இருக்குது. இது கூடவே பார்த்தீங்கன்னா பிளேடு, ப்ரஷ்ஷு இதெல்லாமே வந்து ஒரு செட்டு வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருந்தாங்க. இதுக்கும் தனியாக. ஆனால் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான மிஷினு. வீட்டு கரண்ட்லேயே நம்ம வந்து அரைச்சிக்கலாம். பெரிய மிஷினாக வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 3 HP 5 HP வரைக்கும் நம்ம கமர்ஷியல் கரண்ட்டில் தான் போட முடியும். இது வீட்டு கரண்ட்லேயே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மிஷின் வாங்கியிருக்கிறேன். நீ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சாத்துக்குடி தோல், லெமன் தோல் எல்லாமே அரைச்சி அது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம பேக்கெட் போட்டு கொடுக்க போகிறோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்மளை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். மாதுளை தோல் எல்லாமே கிடைக்கும், பீல் ஆஃப் பவுடராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து தனியாக கழட்டி எடுக்க முடியாது. நம்மளோட மிக்சர் கிரைண்டர் ஜார் மாதிரி இதுலேயே தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி தான் சாய்ச்சி விட்டு தான் நம்ம வந்து இதை வந்து இப்படி எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து 2 நாளாக காய வச்சு வச்சுருக்கிற, வெயிலில் காய வச்சு வச்சுருக்கிற வாழைப்பழத்தோல் இதையெல்லாம் வந்து இப்போ அள்ளி எடுத்துட்ருக்கிறேன். இதை வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி பேக்கெட் பண்ண போகிறோம். இது வந்து செடிக்கு, தென்னை மரத்துக்கு, காட்டுக்கு, தோட்டத்துக்கெல்லாம் வந்து நல்லா உரமாக இருக்கக்கூடியது. இது வந்து பொட்டாசியம் சத்து நிறைஞ்சது. அதனால் வந்து இது வந்து மண்ணுக்கு தேவையான வளத்தை ஃபுல்லாக கொடுக்க போகுது. ரோஜா செடியெல்லாம் அவ்வளோ சிறப்பாக வளருங்க. இந்த உரத்தை நீங்கள் வந்து நாங்கள் அரைச்சி கொடுக்கக்கூடிய வாழைப்பழத்தோலோட இந்த பவுடரை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா ரோஜா பூ செடியெல்லாம் உங்களுக்கு வந்து பூ பூக்காத செடி கூட அவ்வளோ பூ உங்களுக்கு கொடுக்கும். பட்டு போகிற தருணத்தில் இருக்கக்கூடியது கூட நல்லா துளிர் விட்டு தலையும். அப்படி ஒரு சூப்பரான உரம் தான் நாங்கள் வந்து இப்போ தயாரிச்சிட்ருக்குறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.